எங்க போனான்னு தெரியலையே. ஐயோ, நான் பள்ளியோட மொத்தமும் சுத்தி சுத்தி பார்த்துட்டேனே. பாவி மவ எங்க போய் தொலைஞ்சாலோ? ஐயோ, உள்ளேயே வரலன்னு சொல்லுதாவ. படிக்க உள்ள கூட வரலன்னா இவ எங்க போயிருப்பா? எவனும் கடத்திட்டு போயிருப்பானோ? இல்லைனா யாரு கூடயும் ஓடி இருப்பாளோ? ஐயோ, எப்படியெல்லாம் நான் யோசிக்க. பாவி மக்க எல்லாத்தையும் சொல்லுவாளா? எடுவட்ட சிரிக்கிறத சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. இவர் எங்க போனாரு? எதுத்தாப்புல வாரேன்னாரு, ஆளையே காணும். ஐயோ மாரியாத்தா காளியாத்தா, என் பிள்ளைய கொண்டு வந்து தாத்தா. ஏன் பேச்சி எடிய மோவாங்கன வந்தாளா? அடி பேச்சி. இல்லையாக்கா, யாரு சின்னவளா மூத்தவளா? சின்னவா சின்னவா. உன் பிள்ளை எங்க? ஏக்கா, அவ படிக்க போயிட்டா. உங்க மவனை நான் பார்க்கலையாக்கா. சரி பேச்சி. ஐயோ,
என்ன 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 வேலைக்கு கொ- கொ- என்ன என்ன வ- வ- ஏசாதி என்ன என்ன பிள்ளை படிக்க போயிருக்கோ போல, எங்க போனான்னு தெரியல. ஆமா, பொண்டாட்டி போன்னு போட்டு ஆளை காணும்னு சொல்லி. ஆமாண்ணே, சரி சரி, சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே, நாளைக்கு கண்டிப்பா வந்துருதுண்ணே. ஆ, ஓ சரிண்ணே சரிண்ணே. எங்க போனான்னு தெரியல, கொஞ்சம் அப்ப அப்ப பதட்டமா இருக்குது. சரிண்ணே, சரி சரி சரிண்ணே. டேங்க்ஸ்ண்ணே டேங்க்ஸ்ண்ணே. இளைய ராசமலை என்னாச்சு? என்ன இது, புள்ள படிக்க போயிருக்காவ பத்துக்கோனே. சாப்பாடை வீட்டுல வச்சுட்டு போயிட்டா. இவ கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல கொண்டு கொடுக்க போகும்போது புள்ள பள்ளிக்கூடத்து வரலன்னு சொல்லுதாவ. அவ ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கான்னு நினைக்கேன். இப்ப தான் இப்ப போயிட்டு இருக்கேன். எங்க போனா யாருன்னு தெரியல. பொம்பளை பிள்ளையாச்சா, அதான் வயித்துல நெருப்பா கட்டிக்கிட்டு அங்க எங்கன்னு தேடிட்டு இருக்கோம். அப்படியா? உம், காலையில நான் இங்கே உட்காந்துருக்கும் போது தாண்டி தான் போனா பேக்கு போட்டிருந்தா. உம், இப்ப நல்லா பாரு, கொ- பள்ளிக்கூடத்துல கூட ஒரு நேரம் கேட்டு பாரு. அ- அப்படியாண்ணே? பேக்கு போட்டு இப்ப இங்க வரைக்கும் வந்திருக்கா. இதுக்கப்புறம் எங்க போனான்னு தெரியலையே. பஸ் ஸ்டாண்டு கிட்ட. சரி, நான் நான் இப்ப பார்த்துட்டேனே. சரி சரி, பயப்படாத. ஏதாவது தகவல் இருந்தா போன் போடுது. நீ பயப்படாத. சின்ன பிள்ளையா களவு போறதுக்கு பெரிய பிள்ளை தானே, பயப்படாத. ஆ சரிண்ணே.
சந்திரனை தொட்டது யார்? ஆம்ஸ்ட்ராங்கா ஆம்ஸ்ட்ராங்கா. சத்தியமாய் தொட்டதுமே நான் தானா? ஏசி காத்த வீட்டுக்குள்ள வராட்டியும் ஏசிக்கு கீழே இருந்தா கொஞ்சமாவது அடிக்குது. கொடுத்த பைசாக்கு இப்படியாவது உட்காருவான். கனவு தேவதையே நினைவில் நீதானே, உன் நிஜமும் நான் தானே. பல்ல பெரியாட்டி அது மாத்தலாம் இல்லாட்டி? இல்லக்கா, அது மாறாதுக்கா, அப்படிதான் இருக்கணும் டாக்டர் சொன்னாவ. சும்மா இருக்கா, கிண்டல் அடிக்காத, பாவம் இல்ல. இல்ல, அழுதாலும் சிரிச்சாலும் வாய ஒரே மாதிரியே வச்சிருக்கால, அது பாக்கிறதுக்கு எப்படி இருக்குது? அதுக்கு தான் சொன்ன, நீ ஒண்ணும் தப்பா நினைக்கல. இல்லக்கா, நான் என்னக்கா தப்பா நினைக்க போறேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. பாவம், சும்மா இருங்கக்கா.
ஏடி, கீதா, என்னக்கா? ஏன் பத்திராளி அக்கா அழுதிய? ஏன்க்கா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கவே? என்னாச்சுக்கா, ஏதாவது பிரச்சனையா? ஐயையோ கீதா, நான் சீரழிச்சிட்டேனே. இப்படி நடக்கூட கடவுளையா நான் கண்டு. ஏங்கா என்னாச்சுக்கா? ஐயையே ஏக்கா என்னாச்சு பத்திராளிக்கா, என்னன்னு சொல்லுங்கக்கா. எம்மா நான் என்னத்தை போட்டு சொல்லுவேன், நான் கும்பிடுங்க சாமி. எம்மடி எடுவட்ட பையன் எரும மாட்டுல வர்றதுக்கு ஏமா போனாரா எங்கேயோ ஒண்ணு சொன்ன கதையெல்லாம் இருக்குது.
பத்திராளி எடி எங்க இங்கேயே நீங்க பத்திராளி?
என்னட்டியாச்சி இத தெரியுமா? யாவை நீர் எப்பவுமே மாறி நீரு. ஏங்க இப்ப என்ன செய்ய போற நம்ம? என்னவோ தெரியலையேக்கா. ஐயையோ இந்த நேரம் பார்த்து ஆச்சி இல்ல. ஏ பல்லிழிச்சாக்கா, ஏ ஆச்சிய கொஞ்சம் கூட்டிட்டு வாயா. என்ன நடக்குதுன்னே தெரியலையே கடவுளே. ஐயையோ தெரி நின்னுக்குதான் நான் போய் கூட்டிட்டு வரேன். இந்த அக்காவை விட்டுறாத, இப்ப வந்துருது.
பத்திராளி பத்திராளி எட்டி வர வழியிலெல்லாம் தேடின மட்டி
கிடைக்கலையா?
இல்லட்டி, எங்கன்னு தெரியலையே. என் புள்ள என் புள்ளைய காணுமே கடவுளே.
ஐயையோ பிள்ளைய காணுமா கடவுளே. ஐயையோ எக்கா பத்திரலிக்கா அது கீதா அப்ப ஐயையோ எக்கா எக்கா அழாதீ எக்கா. ஏ கீதா, ஏ கீதா பள்ளிக்கூடத்துக்கு வட்டைய வச்சுட்டு போயிட்டான்னு கொண்டு கொடுக்க போனேன் கீதா. அங்க யாருமே வரலன்னு சொல்லிட்டவே கீதா. எங்க போய் தேடதுக்கு? பொம்பளை பிள்ளை ஆச்சே, மானம் கப்பல் ஏறிடுமே. ஏக்கா ஏக்கா ஒண்ணு இல்லக்கா, இங்க எங்கேயாவது தான் பிள்ளைல விளையாட்டு போக்குல நிக்கும். பாப்பா தெரிஞ்ச உட்காருங்கக்கா, உட்காருங்க, பொறுமையா இருங்க. ஆமாக்கா உட்காருங்க.
சென்றாலும் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, ஆசை பாசம் பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம் அம்மம்மா ஆனந்தம்.
யாச்சி யாச்சி
யாரே உள்ள வாங்கட்டி, இங்கதான் காத்து வரும், வெளியே வந்தா காத்து வராது. உள்ளவா உள்ளவா.
யாச்சி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களை பத்தாளி அக்கா கூப்பிட்டு விட்டாவா ஆச்சி?
என்ன விஷயமட்டி? ஏட்டி அவன் யாசிய மாட்டிட்டியா மாட்டிட்டியான்னு கேட்க கூப்பிட்டுப்பா. நான் வரலட்டி, இதை எப்படியாவது மாட்டினதுக்கு அப்புறம் வாரேன். அவள்கிட்ட என்னத்தையும் சொல்லு.
அது இல்லாச்சி, பத்திராளி அக்காக்கு மோவ தொலைஞ்சு போயிட்டாளா, உங்களை தான் கூட்டிட்டு வர சொன்னாவ, வாங்கலாம்.
ஏன் பியாதோடு பையன் என்னட்டு சொல்லுவ? ஏமா எடி யாரு சின்னவளா இளையவளா அதுக்கு மூத்தவளா? ஏட்டி என்ன சுட்டி எங்க இருக்க பச்சாலி அழுதுட்டு கிடக்காளோ? சவத்து மூஞ்சி அவளுக்கு மட்டும்தான் இப்படி மாத்தி மாத்தி அடி மேல அடியா உழுவு. நான் வாரேன், போ முன்னாடி போ, சீக்கிரம் போ.
மாரியத்தா காளியத்தா, உனக்கு கோயிலு கோயிலா நான் வந்தேனே. எப்பா ஏன் ஆண்டவரே, உமக்கு உப்பெல்லாம் வாங்கி போடுவேனே வருஷம் ஆனாலும் இப்படி என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு போ பாக்கேரே. இப்ப வரணும் என் பிள்ளை, என் மோவளை இப்ப நீ கொண்டு வந்து தந்துரு ஐயா.
ஹலோ ஹலோ
ஹலோ, எப்ப நீ வேலைக்கு போயிட்டியாப்பா? அம்மா போன் பண்ண எடுக்கவே மாட்டேங்க, எங்க இருக்கான்னு தெரியுமா?
என் கண்ணு, ஹலோ கேக்குவா?
எப்பா எனக்கு கேக்குது. எப்பா அம்மா எங்கப்பா? இந்த எரும மாடு, இந்த நாய் அவ்வளவு துணியை தூக்கி அள்ளி போட்டு அங்க போயிருக்கா. உங்க கிளாஸுக்கு போயிட்டாளா? எல்லா துணியையும் போட்டு போயிருக்கா. அம்மா எங்க? நீங்க போய் அவளை சொல்லி கொடுத்து வந்த உடனே அட்டி கொடுக்க சொல்லணும். எங்கப்பா அம்மைய?
என் கண்ணு, உன் தங்கச்சி எங்கேயோ காணாம போயிட்டாமா, தேடிட்டு இருக்கோம் நானும் அம்மையும். நீ வையி, நாங்க வீட்டுக்கு வந்துட்டு.
என்னது? ஹலோ எப்பா, ஹலோ, என்னது சொல்லுது? எப்பா காணாம போயிட்டல? அது இப்ப எங்க போனா? தங்கச்சி எடி ரமணி எடி, நான் இனி உன்னை அடிக்க மாட்டேன் மட்டி. ஏன் கட்டி போன? ஏன் ஆசை மாட்டேன் மட்டி. ரமணி எங்க போயிருப்பா? சார் சார் விட்டுருங்க சார், நாங்க வீட்டுக்கு போயிருந்தோம்.
தமிழாடா?
ஆமா, தமிழ், கன்னியாகுமரி மாவட்டம். வீட்டுக்கு விட்டுருங்க எங்களை.
ஓ தமிழோ. டேய் லைசன்ஸ் உண்டா? லைசன்ஸ் எடுடா, லைசன்ஸ் தாடா இருங்கடா.
இல்ல லைசன்ஸ் குடல.
லைசன்ஸ் கிடையாது சார். இப்பதான் பதினெட்டு வயசு இன்னும் ஆகல, ஆகணும், ஆக போகுது. லைசன்ஸ் கிடையாது சார். ஃப்ரெண்டுக்கு அண்ணன் பைக் சார்.
ஏட்டி ஊதா லைசன்ஸ் கிடையாதாட்டி, என்னத்துக்கிட்டி இவனை பைக் எடுத்துட்டு வர சொன்ன?
ஏக்கா பக்கமா இருக்குன்னு தான்க்கா அவன் அப்படி வந்தான்.
பேரண்ட்ஸ் நம்பர் கொடுடா, நம்பர் பேரண்ட்ஸுக்கு நம்பர் கொடுடா. கால் பண்ணிங்க பாரு, பேரண்ட்ஸ் நம்பர் சொல்லுடா.
வேண்டாம் சார், வீட்டுக்கு போறோம். எங்க அம்மா என்னைய கொன்னு போட்டுருவாங்க.
என்ன வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஆ, தமிழ் திருவனந்தபுரத்துக்கு வந்திருக்கு. திருவனந்தபுரம் எத்தனை தூரம்? ஒரு மணி நேரம் டிராவல் செஞ்சு வந்திருக்கு. வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க, கால் பண்ணி வீட்டுக்கு போலாம் வாங்க.
சார் சார் நாங்க அப்படி வீட்டுக்கு போயிருந்தோம் சார், எங்களை விட்டுருங்க சார். ஸ்டேஷனுக்கு வேண்டாம் சார், எங்க அம்மா அடிப்பாங்க சார், வேண்டாம் சார்.
ஆமா சார், விட்டுருங்க, என்னைய தூக்கி போட்டு கொல்லுவான்.
பேரண்ட்ஸ் நம்பர் கொடுங்கோ, பேரண்ட்ஸ் நம்பர்.
என்ன லட்சுமி சும்மாவா இருக்க?
<laughs>
என்னதே உன் மவ படிக்கவா போனா? இந்த அது வந்து பைக்கு, அது யாரு? கீதாக்க மவனோ? ஆமா, கீதாக்க மவனும் பத்ராலிக்க மவளும் உன் மவளும் சேர்ந்து ஏதோ பைக்ல போன மாதிரி பஸ் ஸ்டாண்டு கிட்ட பார்த்தேன். நான் பார்த்தேன் மெட்டி, உனட்ட பொய் சொல்லி தப்பிக்க முடியுமா? நான் என் கண்ணால பார்த்துட்டு தான் உன்கிட்ட வந்து சொல்லுவேன். இனி நீயே பாத்துக்கா. அதேதான்.